வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழகத்தில் வருகின்ற ஜூன் பத்தாம் தேதியாகிய திங்கட்கிழமை பள்ளி மாணவர்களுக்கு பள்ளிகள் திறக்கப்பட உள்ள நிலையில் முதல் நாளில் இனிப்பு பொங்கல் வழங்குவதற்கு பள்ளிக் கல்வித்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி கிடையாது என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திட்டவட்டமாக அறிவித்துள்ளார். இன்று டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் இங்கிலாந்து அணியும் ஆஸ்திரேலிய அணியும் மோதுகின்றன. மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்கக்கூடிய மோடி அவர்களுக்கு எலான் மஸ்க் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். ராமோஜி குழும நிறுவனர் ராமோஜி ராவ் அவர்களின் மறைவிற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் நடிகர் ரஜினிகாந்த் அவர்களும் இரங்கல் தெரிவித்துள்ளனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் வருகின்ற ஜூன் பதினெட்டாம் தேதி சென்னை பனையூரில் நடைபெறவுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லியில் இன்று நடைபெறும் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கூட்டத்தில் ராகுல் காந்தி அவர்கள் எதிர்க்கட்சித் தலைவராக தேர்வு செய்ய வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. புதிய ஒப்பந்தம் விடும் வரை சாலையோரங்கள், கடற்கரைகளில் நிறுத்தப்படும் வாகனங்களுக்கு பொதுமக்கள் கட்டணம் செலுத்த வேண்டாம் என்று சென்னை மாநகராட்சி அறிவித்துள்ளது. பொறியியல் படிப்பில் சேர்வதற்கு வருகின்ற ஜூலை பத்தாம் தேதி தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் ஆயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலையில் நான்கு ரூபாய் ஐம்பது பைசா குறைந்து ஒரு கிராம் வெள்ளி தொண்ணூற்றி ஆறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் கன்னியாகுமரி, தென்காசி மற்றும் திருநெல்வேலி ஆகிய மூன்று மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் அடுத்த மூன்று மணி நேரத்தில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மக்களவைத் தேர்தலில் நேரடியாக வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களித்தவர்களின் எண்ணிக்கை அறுபத்தி ஐந்து புள்ளி ஏழு ஒன்பது சதவீதம் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. டைடல் பார்க் பகுதியில் நூற்றி எட்டு கோடி ரூபாயில் கட்டப்படும் யூ வடிவ மேம்பாலம் விரைவில் திறக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் நாளை இரவு ஏழு பதினைந்து மணி அளவில் பதவியேற்கிறார் என்று குடியரசுத் தலைவர் மாளிகை அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. வருகின்ற ஜூன் இருபத்தி நான்காம் தேதி தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெற உள்ளதாக சபாநாயகர் அப்பாவு அவர்கள் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் இன்று திமுக எம்பிக்கள் கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று பரவலாக பிறை தென்பட்டதால் தமிழ்நாட்டில் ஜூன் பதினேழாம் தேதி பக்ரீத் பண்டிகை கொண்டாடப்படும் என்று அரசு தலைமை காஜி அவர்கள் அறிவித்துள்ளார். தமிழகத்தில் பள்ளிகள் திறக்கப்படும் நாளான ஜூன் பத்தாம் தேதி மாணவர்களுக்கு பாடப்புத்தகம், நோட்டு ஆகியவை தரப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை அறிவித்துள்ளது. தமிழகத்தில் வருகின்ற பதிமூன்றாம் தேதி வரை லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. கொடநாடு எஸ்டேட்டை ஆய்வு செய்வதற்கு சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது.
மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்க உள்ள மோடி அவர்களுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டிற்கான புதிய பேருந்து அட்டை வழங்கும் வரை பழைய பேருந்து அட்டையை பயன்படுத்தி மாணவர்கள் பயணிக்கலாம் என்று சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான விஜய் அவர்கள் நாம் தமிழர் கட்சிக்கும் விசிகவிற்கும் வாழ்த்து தெரிவித்துள்ளார். சென்னையில் கூவம் ஆற்றில் இருபத்தி மூன்று இடங்களில் கழிவுநீர் கலப்பு தடுப்பு அமைப்புகளை நிறுவும் பணிக்காக ஐம்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. ரெப்போ வட்டி விகிதத்தில் மாற்றம் செய்யப்படவில்லை என்றும் ஆறு புள்ளி ஐந்து சதவீதமாகவே நீடிக்கும் என்றும் ரிசர்வ் வங்கி கவர்னர் சக்தி காந்ததாஸ் அவர்கள் தெரிவித்துள்ளார். டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஜாமீன் வழங்க அமலாக்கத்துறை எதிர்ப்பு தெரிவித்ததால் வழக்கு விசாரணை வருகின்ற பதினான்காம் தேதிக்கு ஒத்திவைத்து டெல்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதிமுகவுடன் மீண்டும் கூட்டணி வைக்க வாய்ப்பில்லை என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.